அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு வருமான பெருக்கம் உண்டாகிறதுக்கும் சம்பாதிச்ச பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் நஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கவும் நீங்க சம்பாதிச்ச பணம் தலைமுறை தாண்டி பெருகவும் இந்த பரிகாரம் உங்க ராசிப்படி இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க நிறைய பேர் ஏற்கனவே இந்த பரிகாரம் செய்து சூப்பரான ரிசல்ட் பார்த்திருக்காங்க கண்கூட இந்த பரிகாரத்தின் மூலமா பலன் பெற்று இருக்காங்க இந்த பரிகாரம் செய்து ஏற்கனவே பலனடைந்தவர்கள் இருப்பாளருக்கும் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமாக

ஒரு லக்னத்துக்கு விரையாதிபதி எங்க இருந்து பார்த்துட்டு இருக்கார் தனாதிபதியோட விரையாதிபதி தொடர்பு எப்படி இருக்கு விரயஸ்தானம் இந்த ஜாதகத்துல எப்படி இருக்கு இவங்க உள்ளூர்ல பிழைப்பாங்களா வெளியூர்ல போய் பிழைப்பாங்களா பணத்தை சிக்கனமா வச்சுப்பாங்களா பணத்தை அதிகமாக செலவு பண்ணி பிற்காலத்தில் சிரமப்படுவாங்களா இவங்க வாழ்க்கையில பணம் எந்தெந்த வழிகள் விரயமாகும் இப்படி பல விஷயங்களை விரயஸ்தானத்தை வச்சு விரயாதிபதியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் இது ஜோதிட சூட்சமம் இதை லக்ன தான் பார்ப்போம் இருந்தாலும் ராசிப்படி கோச்சார ரீதியா பார்க்கும்போது நம்ம ராசிப்படி தான் பார்க்கணும் சுய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது லக்ன ரீதியாகவும் கோச்சார ரீதியா பார்க்கும்போது ராசிப்படியும் பலன் எடுக்கணும் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கடக ராசி மற்றும் கடக லக்னம் இருவருக்குமே நிச்சயமாக பொருந்தக்கூடிய தான் இருக்கும் கடக லக்னம் கடக கடகராசி என்பவர்களுக்கு பனிரெண்டாம் இடத்து அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு மூன்றுக்குரியவனும் இதே புதன் பகவான் தான் மூன்றாம் இட ஆதிபத்தியம் என்னன்னா தைரிய வீரியம் வெற்றி கீர்த்தி புகழ் இப்படியெல்லாம் வரும் மூன்றாம் இடத்தை வச்சு ஒருத்தவங்களுடைய தனித்திறமை என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியும் புதன் உங்களுக்கு ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியமா வரதுனால விரயாதிபதியாகவும் புதன் தான் வருவார் மூன்றுக்குரியவராகவும் புதன் தான் வருவார் அதனால புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால புதன் பகவானுக்குட்பட்ட ஆளுமைகளால இந்த கடகராசி என்பவர்களுக்கு விரயங்கள்ங்கிறது ஏற்படும் உங்க ராசி அதிபதி சந்திர பகவான் மனோ காரகன் மனச கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் இவங்களுக்கு இரண்டு நிலையில சந்திரன் வேலை செய்வார் ஒண்ணு வளர்பிறை சந்திரன் இன்னொன்னு தேய்பிறை சந்திரன் மனம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போதும் நம்ம என்ன செலவு பண்றோங்கிறது கட்டுப்பாடு இல்லாம இருக்கும் மனம் ரொம்ப துக்கமாக இருக்கும் போதும் நமக்கு எங்கேயெல்லாம் காசு போகுதுங்கிறத பெருசா கண்ணுக்கு தெரியாது இதனால கடக ராசி மற்றும் கடக லக்னத்துல பிறந்தவங்க மனசாலை உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு அது ரீதியான அதிக செல்வ விரயங்களை இழக்கும்படியான சூட்சமங்களை உண்டாக்கும் அடுத்து இந்த புதன் பகவான் கல்விக்காக நிறைய விரயங்களை உங்களுக்கு கொடுப்பார் வித்யா காரகன் புதன் இவர் விரயாதிபதியா இருக்கிறதுனால கல்வி சார்ந்த விரயங்களை இடம் விட்டு இடம் சென்று நிறைய விரய செலவுகள் செய்யறது பூர்வீகத்தை கடந்து போய் நிறைய செலவுகள் செய்யறது தாயாதி வர்க்கங்களால அம்மாவுக்காக நிறைய பணம் சம்பாதிச்சேன் என் அம்மாவுடைய மருத்துவத்துக்காக நான் நிறைய செலவு செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரியான நிலை நிறைய பேருக்கு அம்மாவுக்கு செலவு பண்றது எனக்கு சந்தோஷம் தான் ஆனா அம்மாவுக்கு நல்லது வாங்கி கொடுத்தா பரவாயில்ல மருந்து மாத்திரை வாங்கி உட்கிரனே அப்படிங்கிற மாதிரி மருத்துவ செலவுகள் அதிகமா இவங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும். அடுத்து நீர் சம்பந்தப்பட்ட உபாதைகள், உடல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் பெண்களுக்கு, யூட்ரஸ் சார்ந்த பிரச்சனைகள், அதிரீதியான மருத்துவ செலவுகள் அதிகம் செய்யிறது. இது எல்லாமே இவங்களுக்கு அதிகமா ஏற்படும். மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா மன பயம். மனசுல ஒரு விதமான பயம் அச்சம் இருந்துகிட்டே இருக்கும் என் மனசு ஸ்திரமாக இல்ல அப்படின்னு மனநல மருத்துவரை அணுகிறது ஆலோசனை பெறுவது தன்னுடைய மனசை சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காக நட்புங்கிற பேர்ல நண்பர்கள் கிட்ட தன்னுடைய சொந்த வாழ்க்கையை ஷேர் பண்ணி அது ரீதியாக திரும்பவும் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி பணத்தை விரயம் பண்றது நேரத்தை விரயம் பண்றது இது எல்லாமே கடக லக்னம் மற்றும் கடக ராசி அன்பர்களுக்கு அதிக பாதிப்புகளை கொடுக்கும் அதிகமாக பாதிச்சிருப்பாங்க அடுத்து புதனுக்குரிய ஒரு அம்சமே பேச்சு பேசி பேசி தன்னுடைய நேரத்தில் பெரும்பகுதியை இழந்துடுறாங்க அந்த பேச்சு பயனுள்ள பேச்சு தான் தன்னம்பிக்கையான பேச்சு தான் நம்பிக்கையான பேச்சு தான் ஆனால் யார்கிட்ட பேசுகிறோன்னே தெரியாமல் எதுக்காக இவங்களுக்கு நம்ம இந்த விஷயத்த சொல்கிறோங்கிறதையே தெரியாமல் அவங்க ஒரு வார்த்தையை லேசாக எடுத்து கொடுத்துட்டா போதும் மணிக்கணக்காக உட்காந்து பேசி ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட் ஆகிடுச்சிங்கிறதே அப்புறமா தான் இவங்களுக்கு சிந்தனையே வரும் அந்த அளவுக்கு தன்னுடைய பேச்சுனால நிறைய விரயங்களை சந்திப்பாங்க குறிப்பா நேர விரயங்கள் அதிகமாக சந்திப்பாங்க அடுத்து புதன் கிரவர் தூதுக்கான ஒரு கிரகம் ஒரு செய்தியை இன்னொரு இடத்துக்கு கடத்துற அமைப்பு அப்ப இவங்க அடிக்கடி பயணங்கள் செய்யும்போது அந்த காரியம் இரண்டு காரியமா போகும் உதாரணத்துக்கு ஒரு ஆபீஸ்க்கு போகணும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போனோம்னா கூட அன்னைக்கு விடுமுறை எடுத்து தன்னுடைய சொந்த காரியத்துக்காக போய் எப்படியாவது செஞ்சுட்டு வந்துடணும்னு போவாங்க ஆனால் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் அது வரைக்கும் இருந்த அந்த ஆஃபீஸர் அன்னைக்குன்னு பார்த்து விடுமுறையாகி ஒரு ஒரு வாரம் லீவ் எடுத்துட்டு போயிடுவாங்க அடுத்த நாள் வருவாங்கன்னு வெயிட் பண்ணி காலம் தாழ்த்தி இப்படி அரசாங்கத்தினால ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா கூட பத்து முறை அந்த அரசு அதிகாரியுடைய அலுவலகத்துக்கு அலைந்து திரிய வேண்டிய சூழல் அதிக முயற்சிகள் எடுத்து தான் இவங்களுக்கு அந்த விஷயம் சக்சஸ் கொடுக்கும் டாக்குமெண்ட் சார்ந்த காரகனும் இந்த புதன் தான் பத்திரப்பதிவுக்கு காரகனும் இவர்தான் ஆவணங்களுக்காக அதிகம் விரயங்கள் இருக்கும் ஆவணங்களால் நிறைய விரயங்கள் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் போனாலும் சரி ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களாலையும் நிறைய விரயங்களை இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களால் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் அதிக விரயங்கள் இவங்களுக்கு ஏற்படும் இது எல்லாமே புதன் பகவானால இவங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயம் அடுத்து மூன்றாம் இடம்ங்கிறது சகோதர பாவகத்தையும் ஜோதிடத்தில் சொல்லப்படுது இளைய சகோதர ஸ்தானம் மூன்றாம் இடம் உங்களுக்கு அடுத்து யார் பிறந்தாங்க அவங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க அவங்களுக்கு எது நன்மை தீமைகள் அப்படின்னு சொல்றது லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தை வச்சு சொல்லலாம் கடகராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதி அதிபதி புதன் பகவானா வரதுனால தனக்கு கீழே பிறந்தவங்க இல்லைன்னா இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு இல்லைன்னா கவலைப்பட வேண்டியது தனக்கு கீழ் பிறந்தவர்கள் அவங்க வம்பு வழக்குகள்ல மாட்டிப்பாங்க அவங்களுக்காக இவங்க உதவி செய்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் விரயங்களை இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க அடுத்து புதன்கிரவர் கணக்கு வழக்கு சார்ந்த கிரகம் தான் பார்த்துட்டு இருக்க தொழில தன்னுடைய சுய சம்பாத்தியம் பெறக்கூடிய தொழில்கள்ல அல்லது வேற உத்தியோகத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி கணக்கு வழக்குகளை சரியா கையாளாம பெருத்த தனத்தை இவங்க இழந்துடுறாங்க பெரிய நஷ்டத்துக்கு இந்த கடகராசி என்பர்கள் தள்ளப்படுறாங்க பொதுவாகவே மனசை சுத்தி சுத்தியே பிரச்சனை நடக்கும் மனசை காயப்படுத்துற மாதிரியான சூழ்நிலைகளே இவங்களை சுத்தி நடக்கும் மனசை சந்தோஷப்படுத்துற மாதிரியான சூழ்நிலைகளை நீங்க உருவாக்குங்க உங்களுக்கு விரயங்கள் வந்தாலும் உங்கள் மனசால தான் வரும் உங்களுக்கு நஷ்டம் வந்தாலும் உங்கள் மனசால தான் வரும் உங்கள் மனசை டச் பண்ணி உங்கள் மனசை காயப்படுத்தி உங்கள் மனசுடைய நுட்பத்தை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு செல்வங்களை வேணாலும் உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போகலாம் இதுதான் உண்மை கடக ராசி கடக லக்ன அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விரயங்கள் ஏற்படும் அந்த விரயாதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அதை பொறுத்து விரயம் ஏற்படும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் விரயாதிபதி செவ்வாயோடைய வீட்டில் இருந்தால் பூமியினால விரயம் குரு வீட்டில் இருந்தால் குழந்தையினால விரயம் சனி வீட்டில் இருந்தால் ஆயுதங்களால விரையும் புதன் வீட்டில் இருந்தா கல்வியினால் விரையும் சுக்கரன் வீட்டில் இருந்தா சுகபோகம் சார்ந்த விரையும் இப்படி அந்த விரயாதிபதி எங்க இருக்கார் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார் எந்த கிரகத்தை பார்க்கிறார் எந்த கிரகத்தோட இருக்கார் அந்த வகையில விரயங்கள் ஏற்படும் பொதுவா விரயாதிபதி இந்த குணத்துல தான் உங்களுக்கு விரயத்தை கொடுப்பார் சந்திரனுக்குரிய அம்சமா நம்ம தாயார சொல்றோம் பார்வதி தேவிய சொல்றோம் எல்லா கோவில்கள்லையுமே சிவபெருமான் உற்சவராக இருந்தாலும் அங்க இருக்க அம்பிகையுடைய பலம்ங்கிறது ரொம்ப சிறப்பு அதனால தான் சிவபெருமானே அர்த்தநாரீஸ்வரரா உமையாலில் பாதியா இருக்கார் இந்த கடகர் லக்னம் கடக ராசியில பிறந்தவங்க விரய செலவுகளிலிருந்து தவிர்க்க விரைய செலவுகளிலிருந்து வெளிவர சிவகங்கை மாவட்டம் சிங்கம் சிங்கம்புணரி வட்டம் பிரான்மலைன்னு ஒரு அற்புதமான சிவஸ்தலம் இருக்கு பாடல் பெற்ற ஸ்தலம் வரலாற்று சிறப்புமிக்க ஸ்தலம் இது அந்த ஸ்தலத்துல சிவபெருமானும் அம்பாளும் திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் அந்த கோவிலில் என்ன சிறப்புன்னா யோக நிலையில் தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருப்பார் அங்க பைரவர் ரொம்ப சிறப்பான அம்சத்தோட இருப்பார் அந்த பிரான் இருக்க சிவபெருமான வழிபாடு செய்து அங்க இருக்க பைரவர வழிபாடு செய்து அங்க இருக்க நிலை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மூலமா செல்வ இழப்புகளிலிருந்து பொருள் இழப்புகளிலிருந்து இவங்க மென்மேலும் வளர்ச்சி அடையலாம் சிறப்படையலாம் அடுத்து கடக ராசி கடக லக்னத்துக்குரிய காரக கிரகம் சந்திரனுக்குரியதுன்னு சொல்லும்போது அரிசி அதுலேயும் குறிப்பா பச்சரிசி நீங்க ரொம்ப சிரம நிலையில் இருக்கவங்களுக்கு அதாவது சந்திரன் நாளே அம்பல் தாய் ஸ்தானத்தில் இருக்கவங்க தாய் நிலையில் இருக்கவங்க கணவனை இழந்தவங்க வயதான பாட்டி அவங்களா சமைச்சு சாப்பிட்டுட்டு ஆதரவு இல்லாமல் இருக்காங்க இப்படி ஊரில் ரெண்டு பேராவது கண்டிப்பாக இருப்பாங்க உங்கள் உறவுகளில் கூட யாராவது இருக்கலாம் இந்த மாதிரி வயதான அம்மா இருக்காங்க குழந்தைகள் அவங்கள பார்த்துக்கலாம் இல்லை அவங்களுக்கு வாரிசே இல்லாமல் கூட இருக்கலாம் அந்த நிலையில் இருக்கக்கூடிய கணவன் இல்லாத முதுமை நிலையில் இருக்கக்கூடிய தாயாரை உங்க தாயாரா நினைத்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் குறைந்தபட்சம் அரிசி மட்டுமாவது வாங்கி கொடுக்கலாம் இதெல்லாம் ரொம்ப புண்ணியமான காரியம் பெரிய பெரியாஸ இது நிச்சயமா தவிர்க்கும் உங்களுக்கு லைஃப்ல தானம் உங்களை காக்கும் பொதுவா தானமும் தர்மமும் வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்வாங்க ஆனாலும் தர்மம் தான் ஜோதிடமே சொல்லுது தர்மத்தை தான் ஜோதிடம் பாக்கியம்னு சொல்லுது புண்ணியம் தான் ஐந்தாம் இடம் சொல்லுது ஐந்து ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தா அது யோக ஜாதகம் ஐந்து ஒன்பதாம் இடம் கெட்டு போனா அவயோக ஜாதகம் லக்னாதிபதி நல்லா இருந்தா அனுபவிக்க பிறந்த ஜாதகம் லக்னாதிபதி கெட்டு போனா அனுபவிக்கிறதுக்கு பாக்கியம் இல்லாத ஜாதகம் அப்போ இந்த தர்மங்களை நீங்க செஞ்சுட்டு வர்றது மூலமா உங்களுக்கு நல்ல பலன்கள் சிறப்பாக கிடைக்கும் அதே மாதிரி ஆண்களையும் வயதான ஆண்களையும் நம்ம தான தர்மம் செய்யறதுக்கான விஷயங்களை கண்டிப்பா ஸ்டெப் எடுத்து தான் ஆகணும் மனைவி இல்லாத வயதானவர்கள் வயது மூத்தவர்கள் அவங்களுக்கும் தானம் கொடுக்கணும் புண்ணியம்ங்கிறது இயலாதவர்களுக்கு செய்யக்கூடியது அது குறிப்பா காரகமா சொல்றதுனால சந்திரன்கிறவர் பார்த்துக்கறதுக்கு ஆள் இல்லாதவங்களுக்கு தானம் பண்றது அன்பு செலுத்துறதுக்கு ஆள் இல்லை ஆலோசனை சொல்றதுக்கு ஆள் இல்லை ஒரு வேலை உணவு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை பக்கத்துல உட்கார்ந்து நமக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை இதைத்தான் சந்திரன்னு சொல்லுவோம் அன்புக்கு இயங்குறாங்க அமைதி இல்லாமல் இருக்காங்க தனிமையா இருக்காங்க அப்படின்னா சந்திரன் அவங்க ஜாதகத்துல கெட்டு போயிருக்காருன்னு அர்த்தம் அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி கடக லக்னம் மற்றும் கடகராசி என்பர்களுக்கு பொருள் விரயத்தை தடுக்கும் உங்கள் வீட்டில் எப்போவுமே அரிசி குறையாமல் பார்த்துக்கணும் ராசி கடக லக்ன நண்பர்கள் எப்பவுமே அரிசி குறையாமல் பார்த்துக்கணும் வீட்டில் பசித்தவங்களுக்கு ஒரு வேளையாவது உணவு போடும்படி உணவு கொடுக்கும்படி எப்போவுமே உணவு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு வீட்ல எப்போவுமே ஒருவேளை சாப்பாடாவது எக்ஸ்ட்ரா வச்சிருக்கணும் யார் வந்தாலும் சாப்பாடு கொடுக்கற அளவுக்கு ஒரு வேலை சாப்பாடாவது ஒருத்தருக்கான சாப்பாடாவது எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க ஒரு காகம் பசின்னு வந்தா கூட அதுக்கு ஒரு பிஸ்கட்டோ ரொட்டியோ போடுற அளவுக்கு அதையாவது நீங்க எக்ஸ்ட்ராவா வச்சுக்கோங்க தர்மத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அடுத்து நீர் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறது தண்ணீர் பந்தல் அமைச்சு கொடுக்கறது நீர்மோர் பந்தல் அமைச்சு கொடுக்கறது பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்களுக்கு உதவி பண்றது இது எல்லாமே செய்கிறது ரொம்ப விசேஷம் வீட்டில் அம்பிகை படம் வச்சு அதுலயும் அன்னபூரணி தேவியுடைய படத்தை வச்சு அமுது படைச்சு அமுதம்னா உணவு நெய்வேத்தியம் நெய்யால செய்யப்பட்ட உணவு பொருட்களை வச்சு அம்பிகைய வழிபாடு செஞ்சுட்டு வர வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் திங்கட்கிழமை தினங்கள்லையும் வழிபாடு செஞ்சிட்டு வர்றதுனாலையும் அருகில் இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களில் தான தர்மங்கள் செஞ்சிட்டு வர்றதுனாலும் பொருள் விரயங்கள் கடகராசி கடக லக்ன அன்பர்களுக்கு கட்டுக்குள்ள வரும் செல்வங்கள் பெருகும் இது பாகம் ஒன்று வரும் வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்தில் விரயங்களை தவிர்க்கறதுக்கும் இந்த வீடியோவில் வழிமுறைகள் பார்த்துருக்கோம் முதல்ல அதுக்கு பணம் வரணும் இல்லையா பணம் வந்தாதான விரயமாகறதுக்கு பணம் வரத்துக்கு வழிமுறைகள் வேணும் இல்லையா அந்த வகையில அடுத்து பாகம் இரண்டுல வருமானம் பெருகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்க ராசிப்படி நீங்க செஞ்சா வருமான பெருக்கம் இருக்கும் இருநூறு சதவீதம் கேரண்டியா பலன் கொடுக்கக்கூடிய சூப்பரான பரிகாரங்களை அடுத்த பார்ட்டில் பாகம் இரண்டில் கொடுக்குறோம் இந்த வீடியோவை விட பாகம் இரண்டு இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்க சொல்லிருக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கி இருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்